ஹலோ மக்களே, இந்த வீடியோல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூச நாள் வந்துட்டு விரைவிலே வருதுங்க. அந்த நாளுக்கான விரதங்கள் நம்ம எப்ப இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம், விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். தைப்பூசத்தை பத்தின எல்லா டவுட்டையும் இந்த வீடியோல நம்ம கிளியர் பண்ணிக்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல தைப்பூசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்கள்ல எட்டாவது நட்சத்திரமா இருக்கிறது தாங்க பூச நட்சத்திரம். அந்த தை மாதத்துல பூச நட்சத்திரம் வர்றனாலதான் நம்ம தைப்பூசம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோங்க. இந்த ஒரு தைப்பூசம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் பழனி முருகன் கோயில்ல மட்டும்தான் கொண்டாடுவாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லா முருகன் கோயில்லையும் கொண்டாடுவாங்கங்க. அது மட்டும் இல்லாம நாடு விட்டு நாடு இருக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா எல்லா முருகன் கோயிலுமே இந்த ஒரு தைப்பூச நாளை வந்துட்டு கொண்டாடிட்டு இருப்பாங்கங்க. அந்த நாளுக்கான விரதங்கள் எல்லாருமே கடைபிடிப்பாங்க. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனா அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துக்கான முதல் நாள் எப்போ, நாற்பத்தி எட்டு நாள் எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாதுங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துக்கான முதல் நாள் எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி தாங்க இந்த தைப்பூசம் வந்துட்டு வருது. அப்போ அதுக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாள் நம்ம வந்துட்டு விரதம் இருக்கணும். அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்துட்டு முதல் நாள் டிசம்பர் மாதம், அதாவது நாளைக்கு பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த ஒரு விரதத்தை நீங்க எல்லாருமே தொடங்கலாங்க. இல்ல நான் மறந்துட்டேன், எனக்கு வந்துட்டு நான் அந்த தேதியில விரதம் இருக்கல, நான் வந்துட்டு ரொம்ப தள்ளி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க இருபத்தி ஒரு நாள் விரதம் வந்துட்டு கடைபிடிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஏழு ஏழு நாள் விரதமும் கடைபிடிக்கலாம். அப்படியும் என்னால முடியல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு முன்னாடி நாள் பிப்ரவரி ஒண்ணுல வந்துட்டு தைப்பூசம் தொடங்குங்க. ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல வந்துட்டு நம்ம விரதத்தை தொடங்கலாங்க. இந்த ஒரு விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், யாரெல்லாம் வந்துட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, மாதவிடாய் காலத்துல பெண்கள் இந்த ஒரு விரதத்தை கடைபிடிக்கலாமா அப்படிங்கிறதாங்க. கண்டிப்பா கடைபிடிக்கலாங்க. மாதவிடாய் அதாவது எனக்கு வந்துட்டு தைப்பூசம் அன்னைக்கும் மாதவிடாய், அதுக்கு நான் தொடங்குற அன்னைக்கும் மாதவிடாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அது ஒரு தீட்டு அப்படிங்கிற ஒரு இதுல வரவே வராதுங்க. எல்லாருமே இந்த ஒரு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அடுத்த ஒரு கொஸ்டின் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாற்பத்தி எட்டு நாள் அந்த விரதம் இருக்கிற ஒரு ஆள் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும், மற்றவங்க குடும்பத்துல உள்ளவங்க சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த விரதம் இருக்கிற ஒரு ஆள் தாங்க சாப்பிடக்கூடாது. மற்றபடி குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஆனா என்ன, வீட்டுல வந்துட்டு சாப்பிடக்கூடாதுங்க. வீட்டை வந்துட்டு சுத்தமா வச்சுக்கணும். வெளியில கடைகள்லயோ எங்கேயோ சாப்பிடலாம். ஆனா வீட்டுக்குள்ள வர்றப்போ முடிஞ்சளவு தலையில தண்ணி தெளிச்சுட்டோ இல்லைன்னா குளிச்சுட்டோ வந்துட்டு வீட்டுக்குள்ள வரலாங்க. அந்த விரதம் இருப்பவர்கள் மட்டும்தான் நான்வெஜ் வந்துட்டு சாப்பிடக்கூடாது. அந்த விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு நாளைக்கு என்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. மற்றபடி சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். அவங்க வந்துட்டு அணிகிற ஆடைகள் வந்துட்டு ஒன்று பச்சை நிறமா இருக்கணும், இல்லைன்னா காவி நிறமா வந்துட்டு அணிஞ்சுக்கலாங்க. அப்படி என்னால் அணிய முடியாது அப்படின்னா அந்த வெள்ளி செவ்வாய்களுக்கு மட்டும் நம்ம அந்த மாதிரி ஆடைகளை அணிஞ்சு சுவாமியை வந்துட்டு பிரார்த்தனை பண்ணலாங்க.
டெய்லியும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில உக்காந்து முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசமோ இல்லைன்னா நம்ம முருகப்பெருமானுடைய பாடல்களோ வந்துட்டு கேட்கலாங்க. முருகப்பெருமானுக்கு வந்துட்டு தீபம் ஏற்றி பூஜை பண்ணணுங்க. முருகப்பெருமானுடைய படங்கள் எல்லாமே நம்ம வந்துட்டு வெள்ளி செவ்வாய்க்கு வந்துட்டு நல்லா தொடச்சி வச்சுட்டு பூக்கள் வந்துட்டு வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா மாலை வந்துட்டு கோர்த்து போடலாங்க. பூக்கள் போட்டு மாலை வச்சு பூஜை பண்ணி விளக்கேற்றி நம்ம சுவாமியை எந்த ஒரு நேர்த்தி கடனுக்காக நம்ம வழிபடுறோமோ அதை வந்துட்டு நம்ம சுவாமிகிட்ட வேண்டிக்கலாங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சோன்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் தைப்பூசம் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு விரதம் இருக்கிற காலங்கள்லயே வெள்ளி செவ்வாய்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம நான் என்னால அப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த தைப்பூசம் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போகலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த தைப்பூசம் அன்னைக்கு நம்ம வந்துட்டு பழனி முருகன் கோயிலுக்கு போறது உண்மையாலுமே ரொம்ப ஒரு சிறந்த ஒரு விஷயங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எந்த ஆறுபடை வீடுகள்ல எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு எதுக்கு வேணாலும் போகலாங்க. ஆனா தைப்பூசம் அப்படிங்கிறது பழனி முருகன் கோயில்ல தாங்க ரொம்பவே பிரசித்தி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நாள். நிறைய பேர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து மாலை போட்டு முருகனுக்கு பாத யாத்திரை வந்துட்டு நடந்து போவாங்க. அப்படியும் போகலாம். அது மட்டும் இல்லாம நம்ம நேர்த்திக்கடன் வச்சிருப்போம் பாத்தீங்களா, இது மாதிரி நான் காவடி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நேர்த்திக்கடனையும் நம்ம பிரார்த்தனை பண்ணி நம்ம வந்துட்டு போகலாங்க. இதையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு நடந்தும் போகலாம், பஸ்லயுமே போயிட்டு நம்ம வாட்டுக்கு வந்துடலாங்க. நம்மளுடைய வேண்டுதல் வந்துட்டு நம்ம மனது வந்துட்டு சுத்தமா இருந்தா போதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைச்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. விளக்கம் கிடைக்கல அப்படின்னா உங்களான கொஸ்டினையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நான் திருத்திக்கிறேன்.